ஆண்கள் பிரிவில் அள்ளித்தந்த அண்ணன் பிரின்ஸ் தங்கம் அவர்களுக்கு கீழப்பாவூர் விளையாட்டுக் குழுவின் சார்பாக அன்பான நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அச்சீவ் பண்றாங்க. தயவு செஞ்சு பிளேட் அப்படி போய்.
விளையாட்டுக்குழு சார்பாக உங்களுக்கு தயார் செய்துள்ள லாட்ஜ் உரிமையாளர் பி ஆர் கே அருண் அவர்கள் உங்களுக்கு பொன்னாடை போட்டி கேடயம் வழங்க தயாராக இருக்கின்றார்கள். முன்னாள் கபடி வீரர் இளையநிலா சாமி அவர்களும் முன்னாள் கபடி வீரர் யங்லைன் செல்வசேகர் அவர்களும் மேடைக்கு ஒத்துழைப்பு தருமாறு உங்களை கேட்டுக்கொள்கின்றோம். அதனைத் தொடர்ந்து முன்னாள் கபடி வீரர் யங்லைன் ராஜா அவர்களும் மேடைக்கு வருமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
தற்பொழுது பாடிக்கொண்டு ஒரு வெற்றி புள்ளியை எடுத்தார். தமிழ் தலைவாஸ் அணிக்காக தேர்வு செய்யப்பட்டவர் நம்பர் ஏழு ராம்குமார், கஸ்டம்ஸ் அணியில்.
அதனைத் தொடர்ந்து முன்னாள் கபடி வீரர் அசோக் ராஜா அவர்கள் மேடைக்கு வரணும். B R K
S R M university ஒன்று, கஸ்டம்ஸ் சென்னை இரண்டு.
This is first call. The second champion match, the men's section match between A to Z Kanyakumari, Vels University, Chennai. Vels University, please be ready. This is first call for you.
சமபுள்ளிகள் மூன்றுக்கு மூன்று.
இறுதிப் போட்டிக்கு போவது யாரு? எஸ்ஆர்எம்மா கஸ்டம்ஸா? பார்ப்போம்.
அணிவித்து கௌரவப்படுத்த இருக்கின்றார்கள். மேடைக்கு வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
செவன்சன் கபடி குழுவின் முன்னாள் வீரர் தேவேந்திரன் அவர்கள் எங்கிருந்தாலும் மேடைக்கு வரவும்.
நான்குக்கு நான்கு சமநிலை. Do or die.
Keezhapavur விளையாட்டுக் குழுவின் நிறுவனர் பி ஆர் கே அருண் அவர்களுக்கும் நம்மளுடைய விளையாட்டுக் குழுவின் மகளிரணி தலைவி சுபா அவர்களுக்கும் இப்பொழுது சந்தன மாலை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது.
பொன்னாடை போட்டி கௌரவப்படுத்துகின்றார்.
இளங்கோ சார், கொஞ்சம் மைக் கொஞ்சம் விளையாடும் போது கொஞ்சம் மைக் பேச கட் பண்ணுங்க.
செவன் சன் அணியின் முன்னாள் வீரர் குட்டிச்செல்வன் அவர்கள் எங்கிருந்தாலும் மேடைக்கு வரவும்.
தம்பி, இந்த மேட்ச் நடக்க கொஞ்சம் மைக்கை அங்கே தயவு செய்து மேட்ச் நடக்கும்போது மைக்கில் பேசாதீங்க.
கஸ்டம்ஸ் ஆறு புள்ளிகள், எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டி நான்கு. இரண்டு புள்ளி முன்னிலையில் கஸ்டம்ஸ். சம புள்ளிகள் ஆறுக்கு ஆறு. பிளஸ் டூ எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகம் எட்டு, எஸ்ஆர்எம் ஆறு, கஸ்டம்ஸ். போனஸ் பாயிண்ட் ஏழு புள்ளிகள் கஸ்டம்ஸ், ஒரு புள்ளி முன்னிலையில் எஸ்ஆர்எம். ஒன் கஸ்டம்ஸ் எட்டு புள்ளிகள், S R M do or die. S R M do or die. ஒன்பதுக்கு ஒன்பது.
பொதுக்குழு உறுப்பினர் பாலசுப்ரமணியன் அவர்களுக்கு
ஹாஃப் டைம்.
விளையாட்டுக் குழுவின் சார்பாக பொன்னாடை அணிவிக்கப்படுகின்றது. இவர் எங்களுடைய நிர்வாகக்குழு உறுப்பினர்.
பதினொன்று கஸ்டம்.
எங்களுடைய நிர்வாக குழு உறுப்பினரும் கீழப்பாவூர் விளையாட்டுக் குழுவினுடைய நான்கு தூண்களில் இது ஒரு தூணு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிலே எங்களை எங்களுக்கு மிகப்பெரிய ஆதரவு அளித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாப்பிள்ளை பொன்னொழி பல்பொருள் அங்காடியுடைய உரிமையாளர் எங்களுடைய நிர்வாக குழுவுடைய உறுப்பினருமாகிய அருணாச்சலம் முத்துசாமி அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
பதிமூன்று கஸ்டம்ஸ், பதினொன்று S R M university.
எங்களுடைய செயற்குழு உறுப்பினர் ஆர் பாஸ்கர் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
Bonus goes to S R M. Customs பதினான்கு, எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகம் பன்னிரண்டு. கஸ்டம்ஸ் பதினைந்துக்கு பன்னிரண்டு.
எங்களுடைய அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. எங்களுடைய பொதுக்குழு உறுப்பினரும் மாவட்ட செயலாளருமாகிய அன்போடு வரவேற்கின்றோம். இருக்கு கொடுத்துருவோம்.
பத்தொன்பது கஸ்டம்ஸ், எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டி பன்னிரண்டு,
விஜயன் அவர்களுக்கு
எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகம் பன்னிரண்டு. எட்டு புள்ளி முன்னிலையில் customs. Customs do or die.
P R K Arun அவர்களுக்கு அரிசியா எஸ் மாடசாமி அவர்கள் பொன்னாடை போட்டி கௌரவப்படுத்துகின்றார்கள். அதனைத் தொடர்ந்து ஜே ஜெயடினா அண்ணன் ஜெயமுருகன் அவர்கள் பொன்னாடை போட்டி கௌரவப்படுத்துகின்றார்கள்.
பதிமூன்றுக்கு இருபத்தி ஒன்று கஸ்டம்ஸ் முன்னிலை.
முன்னாள் கபடி வீரர் தேவேந்திரன் அவர்களுக்கு பாராட்டு கேடயம் வழங்கப்படுகின்றது. அவர்கள் வந்து பெற்றுக்கொள்ளுமாறு செல்வது தேவேந்திரன் ஒப்பந்தக்காரர் தேவேந்திரன் நிறுவனர் பி ஆர் கே அருண் அவர்கள் பொன்னாடை போட்டி கேடயம் வழங்குகின்றார்கள்.
Bonus goes to Customs.
S M
இருபத்தி மூன்று S R M University பதினாறு. Third raid. Bonus point goes to it's a do or die. Third raid.
நேற்று நடந்த மகளிருக்கான நிகழ்ச்சியில் தொகுப்புரை வழங்கிய சுகந்தி அவர்களுக்கு மகளிருடைய தலைவி சுபா அவர்கள் சிறப்பு செய்கிறார்கள்.
இரண்டு புள்ளி முன்னிலையில் கஸ்டம்ஸ். போனஸ் பத்தி மூன்றுக்கு இருபத்தி நாலு, ஒரு புள்ளி முன்னிலையில் கஸ்டம்ஸ்.
பந்தல் அமைத்து தந்த பந்தல் அமைப்பாளர்
ஒரு புள்ளி முன்னிலையில் கஸ்டம்ஸ். கடைசி இரண்டு நிமிடம், last two minutes of play. Twenty six twenty six.
சுபாஷ், எங்களுடைய விளையாட்டுக்குழு உறுப்பினர் சுபா அவர்கள் எங்கிருந்தால் விழா மேடைக்கு வருமாறு விழாக்குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
One more point. Yes.
The end of the match.
Ah S R வெற்றி பற்றி பேசுகிற வாழ்த்துக்கள். சிறப்பாக சென்னை வேல்ஸ் ஏட்டு ஆத்தங்கரை கன்னியாகுமரி. உள்ள உள்ள வாங்க சார், உள்ள வாங்க சார். இரண்டாவது ஆட வேண்டிய Vels University A to Z Athangarai.